ஐயா நல்லா பாருங்க, தெரியுதா?
தெரியல.
நானே கொஞ்சம் சின்னதா தான் போட்டேன். இப்ப தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல.
இப்ப வாச்சும் தெரியுதா?
தெரியல. எப்படி தெரியும்?
ஏன்
படிச்சிருந்தா தானே தெரியும். நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கினதில்ல.
ஓ, நீ தெரியல தெரியலன்னு சொன்னது அந்த தெரியலையா?
கரூர் மாவட்டம் கீழக்குட்டப்பட்டியில் புதிதாக திறந்து வைக்கப்பட்ட அங்கன்வாடி மையத்தில் தமிழ் தடுமாறிய காட்சிகள்தான் இவை. அங்கன்வாடி மைய கட்டிடத்திற்குள் குழந்தைகள் கற்பதற்காக வரையப்பட்டிருந்த தேசிய கொடி, தேசிய தலைவர்களின் படங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகளின் பெயர்கள் பிழைகளுடன் எழுதப்பட்டிருந்தன. அங்கன்வாடி மையத்துக்கு வரும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க இப்படியா தவறாக எழுதுவது என்று பெற்றோர் ஆதங்கப்பட்டதால் அவற்றை திருத்த அறிவுறுத்தப்பட்டது.
தாய்மொழியாம் தமிழ் மொழியின் முதல் எழுத்து ஆனா அதுவே உனக்கு தெரியல. நீ எல்லாம் 18 பட்டிக்கு நாட்டாமையாயிருந்து தீர்ப்பு வேற சொன்னியா?
ஓ, இதுதான் ஆனாவா?
பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? ஏண்டா தேவையா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன். இப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, எங்க அப்பன் தானே, நீ என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போ, அதுல எங்களுக்கு என்னன்னு சொன்னோம்.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
ஆடாடா ஆச்சரா, அவன் என்ன சொல்லிட்டு போறான்?
ஏண்டா தேவையா பசங்களா
சொல்லிட்டு போறான் அந்த மலை மாடு. அதை கேட்டுட்டு நீ எருமை மாடு மாதிரி நிக்கிறியா? ஒன்னா யாரு நீ கோமா இருந்தியா?
இல்லம்மா, நான் கோவமா தான் இருந்தேன். நான் கோவமா தான் இருந்தேன்.
நீ கோமா இருந்தியா? பேசாத, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இன்று நம்முடன் நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் தமிழ் கேள்வி செந்தில்வேல் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
உயிர் கடைசியா உடம்புல ஒட்டிட்டு இருக்குல்ல ஒரு துளி, அந்த ஒரு துளி உடம்புல உயிர் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கடைசி நிமிடம் வரை இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான அரசியலை நான் இன்னும் சத்தமா பேசுவேன், இன்னும் சத்தமா பேசுவேன். அண்ணன் இந்த மண்ணை நேசிக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க என்ன நம்புறீங்களோ அதை விட பல மடங்கு இந்த மண்ணை இந்த மக்களையும் நான் நேசிக்கிறேன். நான் கேட்பேன் கேள்வி.
போடா சிகரெட் கீழே கீழே போடா.
udhayanidhi stalin வந்து துணை முதல்வரானது வந்து கட்சி ரீதியாக திமுக வேணா அடுத்து ஒரு ஃபேஸாக கட்சி ரீதியாக வரலாம். ஆனால் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸில் என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு எதுக்கு துணை முதல்வர் பதவி?
நல்லா தானே சொல்லிக்காரு, அப்புறம் இதை வரவேறுங்க.
dmk பார்த்தீங்கன்னா கலைஞர் முதல்வராக இருந்தார், அடுத்து திரு stalin, அடுத்து udhayanidhi stalin, அது மட்டும் இல்லாமல் கனிமொழி, தயாநிதி மாறன் இவங்களாம் இருக்காங்க. இது வந்து ஒரு அப்பட்டமான வாரிசு அரசியல்.
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க. இதே தான் வேலையா உங்களுக்கு? நான் வாழ்க்கை பூரா உங்க வீட்லயே தலைவன் சொல்லிட்டு இருந்தா நாங்க இப்பயா தலைவனா இருந்து? காலம் பூரா கொடியை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கணுமா நாங்க? ஏன் எங்களுக்கு பதவி ஆசை வரக்கூடாதா?
அல்ல, வாரிசு அரசியல் அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய மாபாதக செயல் அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா.
வாரிசாக இருப்பவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்குதா? அப்படி இல்லை. வாரிசு என்பது மட்டுமே தகுதி அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு தவறோ, அதே மாதிரி வாரிசு என்பது மட்டுமே தகுதி குறைபாடும் இல்லை.
டேய் ஓட்ட தக்காளி மூக்கா, மானங்கட்ட மடப்பயல, நீ மான் இல்லடா, தலையில இருக்கிற பேனை பத்தி கூட பேசக்கூடாது. அப்படியே உன்னை
இப்போ திமுக வந்து என்ன செய்யல, எங்கேயுமே வந்து கலைஞரோ ஸ்டாலினோ நான் எனக்கு பிறகு என் மகனை கொண்டே வரமாட்டேன் அல்லது என் வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படிலாம் யாரும் சொல்லலை.
டேய் கோபால் பையா சைலண்டா.
சார், ஆனால் ஒரு நிகழ்வுல, ஒரு நிகழ்ச்சியில வந்து stalin அவர்களே சொன்னார், என் குடும்பத்திலேருந்து யாரும் இதுக்கு மேல அரசியலுக்கு வர மாட்டாங்க.
எஸ், ரெண்டு
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
udhayanidhi அவர்களும் அந்த தேர்தல் பரப்புரையின் போது ஒரு பேட்டியில சொல்லி எண்ணம் இல்லை.
நான் ரெண்டு
அரசியல் குடும்பத்துல பிறந்ததுக்காகவே நான் அரசியலுக்கு வரணுமா?
அரசியல் குடும்பத்தை பிறந்தது ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
எனக்கு பிறகு என் மகனை கொண்டே வரமாட்டேன் அல்லது என் வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்க அப்படிலாம் யாரும் சொல்லலை.
கட்சி உடையாம இருக்கணும்னா கண்டிப்பா வாரிசு அரசியல் தேவை.
அது அது வந்து ஒரு விதத்துல ஆசிய மக்களுடைய உளவியலா இருக்கு. அது அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இது வெறும் திமுகவுக்கு மட்டுமான பிரச்சனையை நான் பார்க்கல.
திமுகவை
சாமியா நினைச்சு கும்பிடுறீங்களா? செய்யும் தொழிலே தெய்வம்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
இந்த திமுக தான் என் தெய்வம்,
அதனாலதான் இப்படி கும்பிடுறேன்.
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது அல்லது கட்சி ரீதியாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நான் ரெண்டு சொல்ல வந்தேன்.
ஃபர்ஸ்ட் டைம் அமைச்சர் ஒரே
நான் அதான் சொன்னேன், 2-3 விஷயங்களை நான் எடுக்கிறேன். நீட் எதிர்ப்புக்காக தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார். நீட்டுக்காக ஒரு நாள் முழுக்க ஒரு உண்ணாவிரதத்தை உட்கார்ந்து.
என்னையா இதெல்லாம் எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது,
வச்சுக்கங்க, அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு செஸ் ஒலிம்பியாட் போட்டியை தமிழ்நாட்டில் நடத்தி காட்டினார்.
10 ரூபா.
இப்போ ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை நடத்தி காட்டியிருக்கிறோம்.
நீ 2 ரூபாய்க்கு பொட்டி தூக்குற, நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
அதே போல இந்த அமைச்சரவை பதவியேற்பு விழாவும் ராகு காலத்துக்கு முன்னாடியே வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த டைம்ல தான் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சில
எத்தனை மணிக்கு வச்சாங்க?
தெரியாத மாதிரி கேப்பியே.
4:30க்கு மேல ராகு காலம், 4:30 to 6, அதுக்கு முன்னாடியே முடிச்சிடணும், இந்த மாதிரி வந்து நல்ல நாள் பார்த்தா அந்த பதவியேற்பு அறிவிப்பு வெளியிடுறது இதெல்லாம் வந்து இந்த ராகு காலம் எல்லாம் பார்த்துட்டு தான் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம்.
3:30க்குள்ள முடிச்சிடணும்ட்டு. அப்போ அப்படி பண்ணியிருந்தால் இவர்களும் இன்னும் என்ன செய்யணும், மேம்படணும், பகுத்தறிவு பாதையில் பயணிக்கணும்.
இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப
தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
நேற்று வந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஒரு பிரஸ் மீட்ல அண்ணன் udhayanidhi ன்னு சொல்லிட்டு பயன்படுத்துறாரு.
உலகத்திலேயே கொத்தடிமைகளுக்கான ஷார்ட்டான டெபினேஷன் என்னன்னா அது dmk தான் அப்படிங்கிறத அண்ணன் சேகர் பாபு அண்ணன் நிரூபிச்சு காட்டியிருக்காரு.
மாண்புமிகு துணை முதல்வராக இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கின்ற அன்பிற்கினிய அருமை அண்ணன் udhayanidhi stalin, அன்பிற்கினிய அருமை அண்ணன் udhayanidhi stalin, அன்பிற்கினிய அருமை அண்ணன் udhayanidhi stalin, அன்பிற்கினிய அருமை அண்ணன் udhayanidhi stalin என்பதை அனைவரும் நன்றாக அறிவார்கள்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அது ஒன்னே அது ஒரு சமூக வலைதளங்கள் ஒரு பேசு பொருள் எடுத்து அவருடைய வயது என்ன, இவருடைய வயது என்ன, ஒரு சீனியர் மோஸ்ட் ஒரு அமைச்சர் அண்ணன் udhayanidhi ன்னு சொல்றாரு.
3 வேளை சோத்துக்காக 3 முறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
இணையதளத்தை திறந்தா சீமான் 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 சீமான். இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி பார்க்கணும், 400 ரூபாய் கொடுங்கன்றாங்க திமுக உடன்பிறப்புகள். ஏன் இன்னைக்கு செந்தூரில் கூட்டம் எப்படியும் கண்டென்ட் கொடுத்துருவாரு, நைட்டு முழுக்க திட்டணும், நீங்க நைட் டியூட்டி பார்க்கணும், 400 ரூபாய் கொடு, 200 ரூபாய் பத்தாதுன்றான். அவங்களுக்கே கண்டென்ட் கொடுக்குற கடவுளை எங்க அண்ணன் சீமான் தான். யூடியூபுக்கு கண்டென்ட் கொடுக்குற கடவுளை என் சீமான் தான். மரியாதைக்குரிய எங்க ஊருக்காரர் எங்க அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் சொன்னாரு, சீமான்னு ஒருத்தன் தமிழ்நாட்டுல இல்லைன்னா நாம் தமிழ் கட்சி இல்லைங்கிறவருங்க யூடியூப்பை மூடிட்டு போயிட வேண்டியதான், சோழி முடிஞ்சிடும். சீமான் தமிழ்ல வச்சுட்டு இப்படி பேசினாரா சீமான், சீமானின் உண்மை முகம் ஒண்ணு இருக்காது அங்க. உண்மை முகம்னா ஒரு போட்டோ மட்டும் போட்டு வச்சிருப்பாங்க, இது அவங்க அவர் உண்மை முகம், ரியல் ஃபேஸ். அதை போட்டா அதுக்கு ஒரு 2 லட்சம் பேர் பாக்குறான். எங்க சேனல் தான் எவனும் பாக்குறது இல்ல. 14 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கோம், 2 லட்சம் பேர் தான் பாக்குறாங்க, 10 பேர் என்ன சேனல் தெரியல. எங்க சேனல்ல பாக்குறது இல்ல. ஆனா எங்களை திட்டி போட்டா குவியுது வாழ்றான். அதான் எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் என்ன திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பேன்டா, என்ன திட்டி தான் அவன் பொண்டாட்டி பிள்ளைய வாழணும்னா வாழ்ந்துட்டு போட்டும்டா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.